மாறுபட்ட டிடி பொதிகையானது டிடி மாறுபட்ட கோணத்தில் இன்னைக்கு வர இருக்கிறது. அதில் குறிப்பாக நிகழ்ச்சிகளை நீங்கள் சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். ஒளியும் ஒளியும் ஒரு ரொம்ப அனைவரும் விரும்பிய நிகழ்ச்சி. அது காலப்போக்கில் நிறு நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த ஒளியும் ஒளியுமே மறுபடியும் கொண்டு வரணுன்ட்டு அதையும் கொண்டு வந்திருக்கிறோம். சினிமா நிகழ்ச்சிகளை கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் நிகழ்ச்சிகள் இன்னும் பல முக்கியமான பிரமுகங்கள், சினிமா பிரபலங்கள்லாம் கலந்து கொள்ளுகின்ற குடும்ப சம்பந்தமான சீரியல்கள் இதில் வர இருக்கிறது. அதே போல் டெக்னாலஜி, இதில் தொழில்நுட்பம், டிஜிட்டல் வால் என்று சொல்லக்கூடிய நீங்கள் இங்கே பார்க்குறீங்க அந்த தொழில்நுட்பம், அதை புதிதாக அந்த டிஜிட்டல் வால் உருவாக்கியிருக்கிறோம். அதே போல் ஹெச்டியினுடைய தொழில்நுட்பம் கொண்டு வந்த கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஒரு மாறுபட்ட கோணத்தில் ஒரு மிக முக்கியமான இந்த சந்தர்ப்பத்தில் டிடி பொதிகை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில், இந்த புதுப்பிக்க மட்டும் நான் சொல்கிறேன், ஒரு நாற்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இன்றைக்கு டிடி பொதிகையானது ஒரு புதிய எண்ணங்கள், புதிய வண்ணங்களாக நமக்கு காட்சி இருக்கிறது. இதில் மத்திய அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிகள், திட்டத்தினுடைய நிகழ்ச்சிகள், பாரத கலாச்சாரத்தை சம்பந்தமான நிகழ்ச்சிகள், அதே போல் மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் இருக்கின்ற நிகழ்ச்சிகளாக நிகழ்ச்சிகளை கொடுத்திருக்கிறோம். இதற்காக நம்மளுடைய பிரசார் பாரதி சிஇஓ அவர்கள், தூர்தர்ஷனுடைய டிஜி அவர்கள், எங்கே இருக்கிற சென்னை தூர்தர்ஷன் சார்ந்த அத்தனை அலுவலர்களும் கடந்த கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டாகவே இதற்குமாக கடினமாக அவர்கள் பல வேலைகள் செய்து இந்த நிகழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த டிவியை ஒரு மக்கள் எதிர்பார்ப்பு ஏற்ப வரணும் அப்படின்றதான் எங்களுடைய எண்ணம். அது மாதிரி அந்த, ஏன்னா தூர்தர்ஷனுக்குன்னாலே அந்த செய்தி அல்லது எங்கள் நிகழ்ச்சியினுடைய ஒரு ஆத்தென்டிகேஷன், நம்பகத்தன்மை, அந்த உங்களுக்கு அந்த நம்பகத்தன்மையோட செய்திகளை கொடுக்குற நிறுவனமாக நம்மளுடைய தூர்தர்ஷன் இன்றைக்கு புதிய வடிவில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கையால் இன்றைக்கு தொடங்கி வைக்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிறது. எட்டு இடங்களில் பண்பலை ஒளிபரப்பும் அதுக்கான கோபுரங்கள், ஜம்மு காஷ்மீரினுடைய தூர்தர்ஷன் ஒளிபரப்பு கோபுரங்கள், அதே போல் பன்னிரெண்டு மாநிலங்களில் இருபத்தாறு எஃப்எம் ஒளிபரப்பு கோபுரங்கள், அதற்கு அடிக்கல் நாட்டுதல், அதே போல் பிண்ட் என்று சொல்லக்கூடிய பிராட்காஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஃபண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நம்மளுடைய மாண்புமிகு அஹ், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒதுக்கியிருக்கிறார்கள். அதில் எல்லைகள், அதாவது நீங்கள் சொன்ன அஹ், எல்லை கிராமங்கள், பார்டர் வில்லேஜஸ், அங்கே வந்து இன்ஃபோ நம்மளுடைய பிராட்காஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வலிமைப்படுத்துவதற்கு இந்த நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் உங்களிடத்தில் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக, பிராட்காஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக கேபினட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது.